சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று உன்னை உதறிவிட்டு சென்ற பிறகு இப்பொழுது உன்னை தூரத்தில் இருந்து கண்காணித்து கொண்டிருக்கிறார். நீ அவர் உன்னை விட்டு விலகிவிட்டார், என்னை கண்டு கொள்வதில்லை, என்னை பற்றி நினைப்பதும் கூட இல்லை என்று நீ என்னிடம் வருந்துகிறாய் அல்லவா? ஆனால் உண்மை என்னவென்றால் அவர் உன்னை இன்று வரை நீ எப்படி இருக்கிறாய் என்று கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உனக்குள்ளும் உன் துணைக்குள்ளும் இடையே இருக்கும் நான் தான் என்று இருக்கும் அகங்காரம். நீ வந்து பேசட்டும் என்று அவரும், அவர் வந்து பேசட்டும் என்று நீயும் இருப்பதுதான் இதற்கு முதல் காரணம். உன் துணையின் மனநிலை எப்பொழுதோ சரியாகிவிட்டது. ஆனால் நீ என்ன சொல்வாயோ என்ற குழப்பம் அவர் மனதில் இருக்கிறது. தாழ்ந்த இடத்தில்தான் தண்ணீர் நிற்பதைப் போல் நீ உன் வாழ்க்கைக்காக பணிந்து போனால் தவறு இல்லையே என் குழந்தையே. என் குழந்தையின் வாழ்க்கை நலமுடன் இருப்பதை உன் தகப்பனாகிய உன் சாயப்பா நான் ஆசைப்படுகிறேன். இதில் தவறு எதுவும் இல்லையே. அவரின் எண்ணம் இப்பொழுது உன்னை சுற்றி கொண்டு தான் இருக்கிறது. உன் மனதை நீ ஒருமைப்படுத்து. நீ வாழ்ந்தால்தான் உன்னை சுற்றி உள்ளவர்கள் நிம்மதியாக வாழ முடியும். ஆம் குழந்தையே, எதிலும் கலக்கம் வேண்டாம். நீயும் உன் துணையும் ஒன்று சேரும் நேரம் வந்துவிட்டது. கலக்கம் இல்லாமல் நீ இருந்து ஒரு நல்ல முடிவை எடு. இது நாள் வரை அவர் என்ன நினைப்பாரோ, அவர் என்ன செய்கிறாரோ என்று புலம்பினாய் அல்லவா? இப்பொழுது சொல்கிறேன், முயற்சியை நீ எடு, முடிவை நான் தருகிறேன். அந்த முடிவில் நீயும் உன் துணையும் இனி பிரிவு என்ற வார்த்தைக்கு இடம் இல்லாமல் வாழப் போகிறீர்கள். வாழ்க்கையில் பொறுமை, சகிப்புத்தன்மை மிகவும் முக்கியம். என் அன்பு குழந்தையே, அது இருந்தாலே அனைத்திலும் வெற்றி கண்டுவிடலாம். அவர் மனதில் மாற்றம் நான் ஏற்படுத்தி விட்டேன். நீ உன் மனதை மாத்து. உங்களுக்குள் இருந்த கசப்பான தருணத்தை மறந்து உன் துணையை நீ நினைத்து பார். உன் மனதில் அன்பு மலரும். உன் சாயப்பாவிற்காக நீ இதை செய்வாயா குழந்தையே? உன் உண்மையான அன்பை நீ வெளிக்காட்டு. வெளிக்காட்டாத அன்பு அர்த்தமற்றது குழந்தையே. நீயும் உன் துணையும் ஒன்று சேர நீயே உன் மனதை பக்குவப்படுத்தி தயாராக இரு. உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை நானே தயார் செய்கிறேன். அதுவரை நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.